இன்றைக்கி நாம் சிம்மராசி அன்பர்களுக்கு அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு, அதாவது கல்வி, பொருளாதாரம், தொழில், வேலை, உடல் நலம், காதல், கடன், திருமணம், வாழ்க்கை, இந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் எந்தெந்த கோவிலுக்கு போனால் எப்பேற்பட்ட ஒரு பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கோவிலோட அந்த டீட்டெயில், அதாவது கூகுள் மேப் அட்ரஸ் அப்படிங்கிறது நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ விருப்பப்படுறவங்க அதை ஓப்பன் பண்ணி கூட அந்த கோவிலுக்கான டீட்டெயில் எவ்வளோ தூரத்தில் இருக்குது, எந்த கோவிலுக்கு போகலாம் அப்படிங்கிற டீட்டெயிலாம் தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மம் ராசி, மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், உத்திரம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மம் ராசி. சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான் ஆவாருங்க. வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்கள் சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னக்காரர்களுக்கும் ஆண் பெண் இரு பாலருக்குமே பொருந்தக்கூடிய பலன்கள். வீடியோவில் சொல்லக்கூடிய இந்த ஒரு ஸ்தலங்களுக்கு சிம்மம் ராசிக்காரவங்க போயிட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரியதொரு மாற்றம் அப்படிங்கிறது நடக்கிறத கண்கூடாக பார்ப்பீங்க. ஏற்கனவே நிறைய சிம்மம் ராசிக்காரவங்க போயிட்டு வந்து நல்லதொரு மாற்றம் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு அப்படி சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ இது அனுபவபூர்வமான ஒரு உண்மை. சிம்மம் ராசி காலபுருஷ தத்துவத்தின்படி ஐந்தாவது ராசிங்க. இந்த ராசிக்கு அதிபதி சூரிய பகவான் ஆவாருங்க. உங்கள் ராசி அதிபதி சூரிய பகவான் மேஷத்தில் உச்சம் பெறுகின்றார். உங்கள் வீட்டுக்கு நான்காம் வீட்டு அதிபதி யார் அப்படின்னா செவ்வாய் பகவான். விருச்சகம் உங்களுடைய பாக்கிய அதிபதி யார் அப்படின்னா அவரும் செவ்வாய் தான். ஸோ வீடு மனை இது எல்லாமே நல்லா இருக்கும். ஆசைப்பட்ட நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறது நடக்கணும். உங்கள் வாழ்க்கையில் பாக்கியஸ்தானம் பலம் பெறணும் அப்படிங்கிறதுக்காக முதல்ல நீங்கள் செல்ல வேண்டிய ஒரு ஸ்தலம் எது அப்படின்னா வைத்தீஸ்வரன் ஆலயம். இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறத சொல்லிடுவேங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நம்ம உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிவிடுவோம். அதாவது இந்த ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிவிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சாரத்தின் அடிப்படையில் கடைசி ஒரு ரெண்டரை வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய ரெண்டரை வருஷம் அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பர்டிகுலராக இந்தந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்தந்த டைமில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கான தெளிவான விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே முப்பது நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுவோங்க. இது இல்லாமல் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டுங்கிறது கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், இல்லை ஃபோன் கால் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணால் மட்டுமே போதுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜென்ரலாக செவ்வாய்க்கிழமை தினங்களில் தான் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போவாங்க. ஆனால் சிம்மம் ராசிக்காரவங்க வெற்றி பெறணும் அப்படின்னா இந்த செவ்வாய்க்கிழமை தினத்தில் சூரிய ஓரை நேரத்தில் போயிட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சூரிய ஓரை எப்போ வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா காலையில் ஏழு மணியில இருந்து எட்டு மணி வரைக்கும் செவ்வாய்க்கிழமை சூரிய ஓரை. அதுக்கப்புறமா பிற்பகல் இரண்டு மணியில இருந்து மூன்று மணி வரைக்கும் சூரிய ஓரை. அடுத்து இரவு ஒன்பது மணியில இருந்து பத்து மணி வரைக்கும் சூரிய ஓரை அப்படிங்கிறது வரும். மதியம் ரெண்டு டு மூணு மேக்சிமம் கோவில் நடை சாத்திருக்கும். இரவு ஒன்பது டு பத்தும் சூரிய ஓரை வந்தாலும் அந்த நேரத்தில் நடை சாத்திடுவாங்க. அதனால் காலை ஏழு மணியில இருந்து எட்டு மணி வரைக்கும் இந்த சூரிய ஓரை நேரத்தில் நீங்கள் கோவிலில் இருப்பது அப்படிங்கிறது விசேஷம். அதுலேயும் குறிப்பாக உங்கள் ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் இந்த கோவிலுக்கு போகிறது இன்னும் விசேஷம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பூரம் நட்சத்திரமும் உத்திரம் நட்சத்திரமும் மகம் நட்சத்திரமும் வந்தால் இந்த ஒரு தினத்தில் செவ்வாய்க்கிழமை நேரத்தில் சூரிய உரை நேரத்தில் கோவிலில் இருப்பது அப்படிங்கிறது விசேஷ பலன்கள் அப்படிங்கிறத கொடுக்கும். அடுத்து சிம்மராசி அன்பர்களுக்கு கண்டக சனி போயிட்டுருக்கு. அதாவது கண்டக சனி அப்படிங்கிறது லிட்டரலி முடிஞ்சு இப்போ அஷ்டம சனி நடக்குதுங்களா. ஸோ அது கண்டக சனி மனசு ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கும். வாழ்க்கையிலே தேவையில்லாத பல எண்ணங்களை உருவாக்கி இருந்திருக்கும். சிம்மத்துக்கு படிப்பு அப்படிங்கிறது அவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம். நல்லது உயர் பதவி, வேலை வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரி நல்லதொரு இடத்துல இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் பல திருப்பு முனைகள், பல முன்னேற்றங்கள், பல மாற்றங்கள் நிகழும். நீங்கள் நினச்சது ஒரு விஷயங்கள் நடக்கணும், உங்கள் எதிர்பார்ப்புகள், கோரிக்கைகள் இது எல்லாமே நிறைவேறணும் அப்படின்னா நீங்கள் அடுத்து செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீ வாஞ்சியம். கும்பகோணத்தில் இருந்து நன்னிலம் போகிற வழியில் ஸ்ரீ வாஞ்சியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. அங்கே ஸ்ரீ வாஞ்சிநாதர் ஆலயம் சிம்மம் ராசிக்கான ஒரு ஸ்தலம் இது. இந்த ஒரு கோவிலுக்கு நீங்கள் சென்று வரும்போது நிறைய நற்பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த கோவிலுக்கு ஞாயிற்றுக்கிழமை தினங்களில் சிம்மம் ராசிக்காரவங்க அதுவும் சூரிய ஓரை நேரத்தில் போனீங்க அப்படின்னா அவ்வளோ விசேஷ பலன்கள் அப்படிங்கிறத கொடுக்கும். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரிய ஓரை நேரம் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு டு ஏழு வரும். மதியம் ஒன்று டு ரெண்டு சூரிய ஓரை, நைட்டு எட்டு டு ஒம்பது சூரிய ஓரை. இது ஞாயிற்றுக்கிழமை தினத்தில் வரக்கூடிய சூரிய ஓரை. இந்த சூரிய ஓரை நேரத்தில் ஞாயிற்றுக்கிழமை தினத்தில் இந்த ஸ்ரீ வாஞ்சியம் வாஞ்சிநாதர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் தெரிய ஆரம்பிக்கும். அல்லது சூரிய ஓரை நேரத்துலையும் போக முடியல, ஞாயிற்றுக்கிழமை தினத்துலையும் இந்த கோவிலுக்கு போக முடியலை அப்படின்னா உங்கள் ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் நீங்கள் இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க.
கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு நல்லதொரு மாற்றமும் முன்னேற்றமும் ஒவ்வொரு சிம்மம் ராசி அன்பர்களுக்கும் ஒரு நல்லதொரு திருப்புமுனையையும் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். அடுத்து வேலை வாய்ப்பு. சிம்மம் ராசியை பொறுத்த வரைக்கும் உயர் பதவிக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அடுத்த இடத்துக்கு போகணும், முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது இல்லை. ஆனால் ஒரு பேங்க்கில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா கூட அடுத்த பதவி உயர்வு எப்போ கிடைக்கும், இடமாற்றம் நமக்கு ஃபேவராக எப்போ கிடைக்கும், நம்ம மட்டும் ஏன் அதிகமாக வேலை பளுவை ஃபேஸ் பண்ணுறோம், நமக்கு மட்டும் ஏன் இவ்வளோ வேலை பளு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல எண்ணங்கள் ஒவ்வொரு சிம்மராசி அன்பர்களுக்கும் இருக்கும். இந்த சராசரியான பிரச்சனைக்கு ஒரு விடிவு காலம் வேணும் இல்லைங்களா? உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெஸ்ட்டு டைம் வேணும் இல்லைங்களா? உங்கள் பல்வேறு பிரச்சனைகள் மாறணும் இல்லைங்களா? ஸோ நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறணும் இல்லைங்களா? இதுக்கு எல்லாமே நீங்கள் போக வேண்டிய ஒரு ஸ்தலம் எது அப்படின்னா சென்னையில் இருக்கக்கூடிய மருந்தீஸ்வரர் கோவில். இந்த ஒரு கோவிலுக்கு செவ்வாய்க்கிழமை தினத்தில் சிம்மம் ராசி அன்பர்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும், பல்வேறு மாற்றங்கள் அப்படிங்கிறது நிகழும். சென்னை திருவான்மையூரில் இந்த மருந்தீஸ்வரர் ஆலயம் அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து சிம்மம் ராசிக்கான ஸ்தலம் எது அப்படின்னா திருமண யோகம் அப்படிங்கிறது நல்லா இருக்கணும். ஏன்னா உங்கள் களத்திர ஸ்தானாதிபதி சனி பகவான், அதே மாதிரி லாபாதிபதி காலபுருஷ தத்துவத்தின்படி அந்த சனி பகவான் தான். ஸோ சனி பகவான் நல்லதொருபடியாக இருக்கணும். உங்கள் குடும்ப ஸ்தானாதிபதி புதன் பகவான், புதனும் சனி பகவானும் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து திருமண வாழ்க்கையை நல்லா உயர்த்தி தரணும். அதனால் ஒவ்வொரு சிம்மராசி அன்பர்களும் திருமணம் ஆனவர்களும் சரி, திருமணம் ஆகாதவர்களும் சரி, இல்லற வாழ்க்கையிலையும் சரி, திருமண வாழ்க்கையிலையும் சரி நல்லா இருக்கணும். உங்களுடைய குறைகள் அப்படிங்கிறது மாறணும், திருமணத்தில் சந்தோஷம் அப்படிங்கிறது வரணும் அப்படின்னா அதற்கு இந்த ஒரு கோவிலுக்கு போயிட்டு வரணும். சிம்மராசி அன்பர்களுக்கு திருமண வாழ்க்கை ஆரம்பத்தில் நல்லா இருக்கும். ஆனால் போக போக நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறத கொடுக்கும். அவங்க பல இடத்துல திருமண வாழ்க்கையில் அசிங்கங்கள் அவமானங்களை அதிகமாக ஃபேஸ் பண்ணியிருந்திருப்பாங்க. அவங்க என்ன தான் உயிரை கொடுத்து அடுத்தவங்களை காப்பாற்றினாலும் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை அப்படிங்கிறது அலட்சியமாகத்தான் இருக்கும். இந்த அலட்சியம் அப்படிங்கிறது நீங்கணும். திருமண வாழ்க்கையில் மதிப்பும் மரியாதையும் உண்டாகணும். சிம்மம் ராசிக்காரவங்க மரியாதையாக வாழணும் அப்படின்னா நீங்கள் செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா திருப்பாம்பரம். இந்த திருப்பாம்புரம் எங்கே இருக்குது அப்படின்னா கும்பகோணத்தில் இருந்து காரைக்கால் போகக்கூடிய வழியில் இருக்குது. இந்த கோவிலுக்கு புதன்கிழமை அல்லது சனிக்கிழமை தினத்தில், அதாவது சனிக்கிழமை போனீங்க அப்படின்னா புதன் ஓரை நேரத்தில் போங்க. புதன்கிழமை போனீங்க அப்படின்னா சனி ஓரை, அதாவது புதன்கிழமை நேரத்தில் சனி ஓரை எப்போ வரும், புதன்கிழமை சனி ஓரை எப்போ வரும் அப்படின்னா காலையில் எட்டு மணியில் இருந்து ஒன்பது மணி வரைக்கும் சனி ஓரை அப்படிங்கிறது இருக்குது. அதே போல் மாலை மூன்று மணியில் இருந்து நான்கு மணி வரைக்கும் சனி ஓரை அப்படிங்கிறது இருக்குது.
அடுத்து சனிக்கிழமையில் புதன் ஓரை எப்போ வரும் அப்படின்னா மதியம் பதினோரு மணியில இருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் சனிக்கிழமை தினத்தில் புதன் ஓரை அப்படிங்கிறது வரும். அதுக்கப்புறமா மாலை ஆறு மணியில இருந்து ஏழு மணி வரைக்கும் சனிக்கிழமை அன்னைக்கு புதன் ஓரை அப்படிங்கிறது வரும். இங்கே அருள்மிகு பாம்புநாதர் ஆலயம் அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி திருப்பாம்பரம் ஸ்ரீ சேஷபுரீஸ்வரர் ஆலயம் அப்படிங்கிறது இருக்குது. இந்த ஆலயங்களுக்கு சென்று வாங்க. இந்த கோவிலுக்கு சென்று வந்தீங்க அப்படின்னா உங்கள் திருமண வாழ்க்கை ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி திருமண வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். உங்களுக்கு அலட்சியம், மரியாதை குறைவான சில விஷயங்கள் இது எல்லாமே நடக்கவே நடக்காது. அடுத்ததாக செல்ல வேண்டிய ஒரு ஸ்தலம் வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், இது ரெண்டும் முக்கியம். ஏன்னா சூரியனுடைய ராசி நீங்கள். எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது உங்களை சுற்றி எல்லாருக்கிட்டேயுமே அதிகமாக இருக்கும். உங்ககிட்ட அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. ஒரு சிலருக்கு நம்ம படித்தது ஒன்றா இருக்கும், வேலை பார்க்குறது ஒரு வேலையில் இருப்போம். ஸோ நல்லது ஒரு கௌரவமாக இருப்போம். ஆனால் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல மரியாதை குறைவாக நடந்துக்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறத உண்டாக்கும். உழைப்புக்கேற்ற ஊதியம் எதிர்பார்த்தாலுமே பெருசாக கிடைக்காது. ஒரு சிலருக்கு சம்பளத்தையே எதிர்பார்க்குற நிலை அப்படிங்கிறது உண்டாகும். சம்பளமே ஒரு ஒழுங்காக கிடைக்காது. ஒரு சிலர் எதுக்கு வாழ்கிறோம், எதுக்கு வேலைக்கு போகிறோம், ஒவ்வொரு நாளையுமே எப்படி நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க இல்லைங்களா? ஒவ்வொரு நாளும் இப்படி வேஸ்ட் பண்ணுறோம் அப்படி சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க பாருங்கள். அத்தனை பேருக்குமே ஒரு மாற்றம், ஒரு மகிழ்ச்சியும் ஒரு முன்னேற்றமும் வராதா அப்படின்னு சொல்லிட்டு மனசில் ஏங்குறாங்க பாருங்கள். அவங்களுக்கு எல்லாமே ஒரு நல்லதொரு காலம், அவங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் அப்படிங்கிறது பிறக்கணும் அப்படின்னா நீங்கள் செல்ல வேண்டிய ஸ்தலம் எது அப்படின்னா நவகிரகங்களில் முதல் ஸ்தலம் சூரியனார் கோவில். இந்த சூரியனார் கோவிலுக்கு செல்லும்போது உங்களுடைய வாழ்க்கையில் இரட்டிப்பு சந்தோஷம், இரட்டிப்பு நிம்மதி, மனம் மகிழ்ச்சி, உங்கள் ஆடம்பர செலவுகள் அப்படிங்கிறது குறையும், மருத்துவ செலவுகள் குறையும், மரியாதை, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம் அனைத்தும் கிடைக்கும். இந்த சூரியனார் கோவில் கும்பகோணம் பக்கத்தில் இருக்குது. அடுத்து நீங்கள் செல்ல வேண்டிய ஸ்தலம் இதுதான், ரொம்ப முக்கியமான ஸ்தலம். இந்த ஸ்தலம் Simmam ராசி அன்பர்கள் போயிட்டு வரும்போது பணப்பிரச்சனை தீரும், பதவி உயர்வுங்கிறது கிடைக்கும், அரசியல்வாதிகள் நல்ல ஜொலிக்கலாம், ஆடம்பரமாக வாழலாம். அனைத்து விஷயங்கள்லையும் உங்களுக்கு மிக மிக ஃபேவராக இருக்கும். அவ்வளோ ஒரு பெஸ்ட்டான ஸ்தலம். Simmam ராசி அன்பர்கள் ஒரே ஒரு முறை உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க, அவ்வளவு பெஸ்ட்டாக இருக்கும். திருச்சேறை சாரங்கபாணி கோவில், அதாவது சாரநாதர் பெருமாள் திருத்தலம். வாழ்க்கையில் இரண்டே இரண்டு நாள் மட்டும்தான், வருஷத்துக்கு இரண்டு இரண்டு நாள் மட்டும்தான் இந்த பெருமாள் என்ன செய்வார் அப்படின்னா ராஜ அலங்காரத்தில் வெங்கடாச்சலபதியாக காட்சியளிப்பார். அந்த இரண்டு நாட்களில் ஒரே ஒரு நாள் நீங்கள் வந்து இந்த இறைவனை சந்திக்கும் பொழுது சாப விமோச்சனம் அப்படிங்கிறது கிடைக்கும். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் பதினைந்தாவது கோவில் இந்த கோவில். தைப்பூச தினத்தில் பெருமாள் காவிரிக்கு அருள் செய்வார். அதே மாதிரி தமிழ் புத்தாண்டு தினத்திலையும் இங்கே விசேஷமாக இருக்கும். இந்த கோவிலுக்கு அவசியம் போயிட்டு வாங்க. மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் சந்திப்பீங்க. நன்றி, வணக்கம்.